மடியில வச்சாங்கன்னு எங்க இருக்கு? மடியில வச்சாங்கன்னு ஒரு வார்த்தையை காட்டுங்கிறாங்க. அதுல நான் வாய்ச்சி காட்டி தான் சொன்னேன். முஸ்லீம்ல இருக்கிறது மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு இந்த கம்ப்யூட்டர் நம்பரும் அந்த பிரிண்டில் வித்தியாசங்கள் இருக்கலாம். வலா ரசஹு இந்தஹா, தன்னுடைய தலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை அவரிடத்தில் வைத்தார்னு இருக்கு. அவர்கிட்ட எங்க கொண்டு வைக்கிறது? தலையை அவங்க வச்சுக்கிட்டு இருக்கல, அந்த தலை அந்த பெண்ணிடத்தில் வைக்கப்பட்டுருச்சு. எங்க தலையை வைக்கிறது? அவரிடத்தில் வைத்தார்னா மார்பிளையா நெஞ்சில சாய்வாங்க, இல்லாட்டி தொடையில சாய்வாங்க. அவரிடத்துல கொண்டு தலையை வைக்கிறாங்க, கலட்டி கொண்டு வைக்கிறாங்களே இல்லாட்டி எப்படின்னு வாசகம் எப்படி இருக்கு? இந்தஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தலையை அவர் அவரிடத்தில் அந்த பெண்ணிடத்திலே வைத்தார்கள். தலையை அந்த பெண்ணிடத்தில் வைத்தார் என்பதற்கு என்ன அர்த்தம்? குறைந்தபட்சம் மடின்னு நான் சொல்லியிருக்கேன், வேற என்னமா ஒண்ணு சொல்லுங்க. இப்ப அதுதான் மடின்னு சொன்ன விளங்குதா? அப்படி வைக்க கூட அப்படி ரசூல்லா செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரியான வேலையை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய மாட்டாங்க. இது அசிங்க அருவருப்பு, இது அவங்களே நமக்கு தடுத்தது, இதெல்லாம் கூடாதுன்னு சொன்னது, விபச்சாரத்துக்கு நெருங்க கூடாதுங்கிற கட்டளையில இதெல்லாம் வரும். பார்க்கறதுக்கு கூட நினைஞ்சாங்க அப்படிலாம். இது என்னது? சாப்பிடுறதுல ஒழுங்கா ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு செஞ்சதையே அது அசிங்கத்தை சொல்கிறார்கள்ங்கிறீங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் போய் இன்னொரு பொம்பளைகிட்ட போய்கிட்டு பேன் பார்க்க சொன்னாங்க. பேன் பார்க்கறான்னு டச் பண்ணிடுறாங்கல்ல, தலையை பிடிச்சி பேன் பார்க்கறாங்கிறதெல்லாம் வந்து பேன் பார்க்கறாந்தா உடம்புல ஒட்டி அது மாதிரி நெருக்கி தானே பேன் பார்ப்பாங்க. அப்படிலாம் ரசூல்லாவோட கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் யாரோ கட்டி விட்டுருக்கான்னு விளங்குதா? ஹதீஸ்னு விளங்குதா? இதைத்தான் நம்ம கேட்டோம். அதனால வந்து அதுல அந்த நாங்க சொன்னபடி இருக்குது. அடுத்து இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இட்டு கட்டினது. இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தை பறிக்கிறது. முஸ்லிம்ல இருந்தாலும் குர்ஆனுக்கு நேரடியாக மோதி ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தையும் கெடுக்கக்கூடியதாக இருந்தால் இது ஏதோ ஒரு இஸ்ராயலியாத்தினுடைய கைச்சரக்கு உள்ள நுழைந்திருக்கிறது, யாரோ நுழைத்து இப்படி கேவலப்படுத்துவதற்கு எழுதிவிட்டார்கள். அதான் அதுக்கு ஆன்சர்ட்டோம். இது இமாம்களை நாங்க ஃபாலோ பண்ணல. இமாம்கள்லாம் அதை முட்டு கொடுக்குறாங்க. ஆ போனா பரவாயில்ல, அது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் காசு, இதெல்லாம் காசு, அது அதான் உலா தக்ரபு ஜினாங்கிறான் அல்ல, ஜினாவுக்கு நெருங்காதீங்கன்னு. அதுல இல்லாம காசியத்து வரும், தனித்தன்மைங்கிறது தப்புக்கெல்லாம தனித்தன்மை வரும், நல்ல அமல்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு தனித்தன்மை வரும். ரசூலுல்லாஹ்வுடைய காசுன்னு சொல்லலாம், தகச்சத்து காசு அது மாதிரி சொல்லிட்டு போகலாம், கல்யாணத்துக்கு சொல்லலாம். விபச்சாரத்தை நெருங்காதங்கிறான் அல்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் விபச்சாரத்தை நெருங்கலான்னு அனுமதி கொடுத்தாங்கன்னா அது வந்து காசியத்தா? இது ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்புன்னு சொல்ல இயலாது. அப்ப இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்கிறதுனால இது வந்து பொய் என்று நாங்கள் நிறுவி புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறோம், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. இதை பத்தி நம்ம குர்ஆனுடைய தமிழாக்கத்தில் எழுதியிருக்கிறோம். அது மாதிரி வந்து அந்த குர்ஆன்கள் ஹதீஸுக்கு முரண்படுமா அப்படிங்கிற தலைப்புலையும் இதை போட்டு நிறைய காரணங்கள் எல்லாம் காட்டி தான் இது விவாதம் பண்றதை பண்ணுங்க, அதை விவாதமா பண்ணலாம். இப்ப இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கேட்டாங்கல்ல, வாதம் வச்சுட்டாங்கல்ல, எங்க வாதம்? உங்க இமாம் சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் போய் அந்நிய பெண் மடியில படுத்து கிடந்தாங்க, பேன் பார்த்தாங்க என்பது நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. உங்க இமாம்கள் அதை முட்டு கொடுக்கிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள், நாங்கள் அது பொய் என்று சொல்லுகிறோம் காரண காரியத்தோடு. முடிஞ்சா உங்களை ஃபாலோ பண்ணல, நாங்க இதுல இருந்து விளங்குற இமாம்கள் தான் குழப்பி இருக்கிறார்கள் என்று. இந்த அசிங்கத்தை கூட அசிங்கம்னு புரிந்து கொள்றதுக்கு நீங்க சொல்லக்கூடிய இமாம்களுக்கு என்ன இல்ல, திராணி இல்லை. மக்கள் மத்தியில் ரசூலுல்லாஹ் ஒரு கேவலமாக ஒரு காமுகராக சித்தரிக்கக்கூடிய வகையில் எழுதி வைத்திருக்கிறீர்கள், நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம்.